வணக்கம். நம்மோட தொடர் எதிர்ப்புகளை மீறி SIR பணிகள் தொடங்கிடுச்சு. மக்கள் நிறைய பேருக்கு SIR பற்றி இன்னமும் முழுசாக தெரியல. இந்த நிலையில் SIRஐ திமுக ஏன் எதிர்க்கிறோம்னு விளக்கவும், நம்ம வாக்குரிமையை எப்படி பாதுகாத்துக் கொள்வதுன்னு வழிகாட்டவும் தான் இந்த வீடியோ.
தேவையில்லாம பேசாத மணி. உன் வேலையா இது? உன் வேலையா இது? உன் வேலையாமா? நீ பிஎல்ஓ நீ? நீ பிஎல்ஓ நீ? இந்த மாதிரி பிஎல்ஓ இந்த மாதிரி நம்ம நீ ஏமா பாக்குற? நீ ஏன் பாக்குற? நீ யாரு நீ? அப்ப வாய மூடு. அப்போ வாய மூடுன்னு தான் சொல்லுவான். என்ன யார்கிட்ட பேசிருக்க நீ? என்னமோ நீ பிஎல்ஓ நீ? நான் கம்ப்ளைண்ட் பண்றேன் இப்போ.
இருக்காங்களா? பிஎல்ஓ கொடுக்குறாங்களா?
இல்ல இல்ல, அவங்க அது ஹஸ்பண்ட் இருக்காங்க. ஹஸ்பண்ட் வெளியில போயிருக்காங்க.
இல்ல, இப்ப இங்க பிஎல்ஓ யாருமா இங்க?
அதனால ஜான் சுந்தரராஜ்.
ஆக்சுவலா யாரு பிஎல்ஓ? அப்புறம் ஏன் நீங்க வந்திருக்கீங்க?
இல்ல, அவர் என்னை வந்து கொஞ்ச நேரம் பாத்துக்க சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க.
அது எப்படி dmk காரங்களே பண்ண முடியும்? அது எப்படிமா பண்ண முடியும்?
இல்லைங்க சார், இங்க வந்துட்டு யாரும் பாக்குறதுக்கு ஆள் இல்லாதனால என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க.
எப்படி அப்ப கவர்மெண்ட்ல ஆள் போடலையா? பிஎல்ஓ போடலையா?
இல்ல, போட்டிருக்காங்க. அவர் தான் பாத்துட்டு இருந்தாரு.
போட்டவரோட நம்பர் என்ன கொடுங்க, அதை போன் பண்ணு. போட்டவர் நம்பரு.
ஏன் sir வீடியோ எடுக்கிறீங்க?
இல்ல, நம்ம இது வந்து தப்பு இல்லம்மா.
இல்லைங்க சார், ஏன் வீடியோ எடுக்கிறீங்க?
ஏன் நீங்க என்ன dmk காரவங்க எப்படி நீங்க விநியோகம் பண்ணலாம்?
இங்க பாருங்க சார், dmk எல்லாம் கிடையாதுங்க சார்.
எப்படி இப்பதானே சொன்னீங்க, அதுவும் பதிவாயிருக்கு.
ஹலோ
நீங்க dmk ID லிங்க்னு சொன்னதும்
இல்லைங்க சார்,
சரி சரி, இங்கே வா, நான் ஊரில்
பதிவாயிருக்கு.
ஐடி விங்ல இருக்கேங்க சார்.
இருக்கேன்.
அவங்க
ஒரு
ஐடி லிங்க்ல இருக்கு.
என்கிட்ட கொடுத்து
எப்படி பிஎல்ஓ
ப்ராப்ளம்.
கொடுக்க சொன்னாங்க, கொடுத்துட்டு இருக்கேன்.
நீங்க இந்த வேலையை கவர்மெண்ட் வேலையை பார்க்க முடியும்?
ஆமாம், நம்ம பிஜேபியிலேருந்து நாங்கள் வந்திருக்கோம்மா.
அவருக்கு அடிங்க, அவருக்கு முதல்ல போடுங்க.
நீங்கள் வந்து பிஎல்ஏ ஓவா இருந்தால் தான் நாங்கள் உங்களை கேள்வி கேட்கலாம், நீங்கள் பதில் சொல்லலாம்.
அவரோட அது ஜான்சன் யாரு?
பிஎல்ஏ 2 அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கான், அதனால தான்
அது எப்படி
இல்லைங்க சார், வீடியோ எடுக்கிறீங்க
சொல்லுவோம்.
ஏங்க அப்புறம் நீங்க எப்படிங்க dmk இது பிஎல்ஓ கவர்மெண்ட் காரவங்க பண்றதுக்கு நீங்க எதுக்குங்க நாளைக்கு செத்தவங்களை
சார். அதுக்கு நீங்க பேசணும் சார். நீங்க எதுக்குங்க சார் வீடியோ எடுக்கிறீங்க?
ஏம்மா அந்த ஸ்டாஃப் அந்த
குறிங்கன்னா குறிக்க முடியாதுங்கிறீங்களா? ஓட்டு இல்லாதவங்கள இது பண்ணுங்க, நீக்க முடியாதுங்கிறீங்க.
நீக்கணும், அது நீக்கணும்.
அட இருங்க சார், நான் அவங்கள வர சொல்றேன். அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போயிடுறேங்க சார்.
ஆ சரி,
அவங்க கொஞ்ச நேரம் பாத்துக்க சொல்லிட்டு கொடுத்துட்டு போனாங்க
எப்படி நீங்க பார்க்கலாம்? எப்படி கொஞ்ச நேரம் அவங்கள பார்க்க சொல்லலாம்?
இவ்வளோ விஷயம் இருக்குதும்மா, இதெல்லாம் யாரும் பார்க்கக்கூடாது.
சார். எனக்கு இதெல்லாம் பத்தி எதுவும் தெரியாதுங்க சார். ஒரு ஹெல்ப்புக்காக கூப்பிட்டாங்க, நான் வந்தேன், அவ்வளவுதான்
ஆமா, ஏன்னா ஹெல்ப்புக்கான நீங்க செய்யக்கூடாதுமா. இப்ப அப்ப இறந்தவங்களை குறிங்க, அது முடியாதுங்கிறீங்க.
எல்லாம் நீக்குங்க, நீக்கணும்.
சார்.
இறந்தவங்களை நீக்கிறதுக்கு குறிங்க.
என்கிட்ட கொடுத்துருக்க லிஸ்ட் கொடுக்க சொன்னாங்க.
அது யாரு போன் பண்ணி கொடுங்க, நான் பேசுறேன் அவர்கிட்ட.
ஹலோ அண்ணா, இங்க கொஞ்சம் வாங்கண்ணே.
அவர் என்ன பொறுப்புல இருக்காரு?
எங்கண்ணே இருக்கீங்க? இங்க நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்களே, இங்க கொஞ்சம் பிரச்சனைண்ணே. இந்த இது பாஜக கட்சியில இருந்து வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
அவர் யாரு கொடுங்க. அவர் யாரு பேசுறது? ஜான் யாருமா?
இருங்க, இந்தா
யாரு இவர்? என்ன பொறுப்புல இருக்காரு? கட்சியா கவர்மெண்ட் இதுல வேலை செய்யறாரா?
அவர்கிட்ட பேசுங்க, அவர்கிட்ட பேசுங்க.
நீங்க மக்கள் நல பணியாளர், உங்களுக்கு பிஎல்ஓ கொடுத்துருக்காங்களா? ஏங்க என்னங்க உங்களுக்கு கொடுக்கலன்னா அப்புறம் எப்படிங்க நீங்க இந்த அம்மா ஐடி லிங்க்ல உள்ளவங்களை வேலை செய்ய சொல்றீங்க?
யாரு?
இவங்க இப்ப இங்க வேலை செய்யறதுக்கு இவங்க பிஎல்ஓவா?
பிஎல்ஓ இல்ல.
அப்புறம் எப்படி இவங்க ஐடி dmk ஐடி லிங்க்ல உள்ளவங்க வேலை செய்வாங்க இந்த வேலையை? ஆ? எப்படி நீங்க இறந்தவங்களை கரெக்டா நீக்குவீங்க?
இல்ல சார், இவங்க ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க சார்.
அப்புறம் எதுக்கு இங்க யாரு போட்டிருக்கிறது? அப்ப நீங்களா புதுசா ஆள் சேர்த்துக்கிட்டு நீங்களா இறந்தவங்களை வந்து இது பண்ண விடாம நீங்களே dmkல இருந்து பண்ணுவீங்களா?
நாங்க யாரு? இல்ல இல்ல சார், இல்ல சார், அப்படியெல்லாம் இல்ல. அதாவது 100% பியூரா தான் இருக்கும்.